வணக்கம். தொடக்கப்பள்ளியில் மாணவர்களின் வாசிப்பு திறன் குறித்து மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி பாடப்புத்தகங்களை வாசிக்க சொல்லி கேட்டறிந்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டாரத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரின் திட்டம் முகாம் இன்று தொடங்கியது. இதில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் பல்துறை அரசு உயர் அதிகாரிகள் பல்வேறு அரசு அலுவலகங்களில், சேவை மையங்கள், பள்ளிகள் ஆகியவற்றில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு குறைகளை கேட்டறிந்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இலங்கைச்சேரி அரசு உயர்நிலைப் பள்ளியில் சத்துணவு திட்டத்தில் வழங்கப்படும் உணவுகளை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி ஆய்வு செய்தார். அப்பொழுது சாப்பிட்டுக் கொண்டிருந்த குழந்தைகளிடம் உணவு எவ்வாறு இருக்கிறது என கேட்டு உணவின் தரம் குறித்து ஆய்வு செய்தார். செந்துறை ரேஷன் கடையில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது ரேஷன் கடையில் உள்ள பொருட்களின் இருப்பு, கார்டுகளின் எண்ணிக்கை, வழங்கப்படும் பொருட்களின் விவரம் குறித்து விற்பனையாளரிடம் கேட்டறிந்து ஆய்வு செய்தார். ரேஷன் பொருட்களை தட்டுப்பாடு இன்றி அனைத்து மக்களுக்கும் கிடைக்கும் வகையில் விநியோகம் செய்ய வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். இதனையடுத்து செந்துறை அருகே உள்ள நெய்மடம் கிராமத்தில் அரசு ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது பள்ளிக்கு வரக்கூடிய குழந்தைகளின் எண்ணிக்கை குறித்து கேட்டறிந்த ஆட்சியர் குழந்தைகளின் வாசிப்பு திறனை அறிந்து கொள்ளும் வகையில் குழந்தைகளை அவர்களின் பாட புத்தகங்களை வாசிக்க சொல்லி கேட்டு ஆய்வு செய்தார். மேலும் கல்வியின் பின்தங்கியுள்ள குழந்தைகளை கண்டறிந்து அவர்களுக்கு தனி கவனம் செலுத்தி பாடங்களை கற்பித்து தரவும் ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தினார். செந்துறை வட்டார வேளாண் விரிவாக்க மையத்தில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது வேளாண் விரிவாக்க மையத்தில் நெல் மற்றும் பல்வேறு பயிர்களின் விதை இருப்பு விவரம், செந்துறை வட்டாரத்தில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள பரப்பளவு குறித்து மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்தார். மேலும் வேளாண் இடுபொருட்களை அனைத்து விவசாயிகளும் வாங்கி பயன்பெறும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.